வாங்க இன்றைக்கி ஹெல்த்தியான நிலக்கடலை பருப்பு எப்படி வீட்டிலேயே செய்யலாம் சூப்பராக அப்படின்னு பார்க்கலாம். 3/4 கிளாஸ் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு குக்கரில் போட்டு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு 5லேருந்து 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு 2 நாள் வந்து எடுத்துக்கோங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால வெறும் வெங்காயம் மட்டும்தான் போட்டேன். இப்போது கடலப்பருப்பை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பிளாக் சால்ட்டு, ஒரு 5லேருந்து 6 சொட்டு லெமன், பெப்பர் எல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.